நான்கு கல்யாணம் ஐந்து காதல். ரீலில் மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்ல பக்கா காதல் மன்னனான ஜெமினி கணேசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் முதல் காதல் மன்னன் என்று ரசிகர்களால் அறியப்பட்டவர் ஜெமினி கணேசன். அவர் சினிமாவில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலும் நிறைய பேருடன் காதலில் இருந்தார். அவர் வாழ்க்கையில அதிகாரப்பூர்வமாக இருந்தார் என்ற தகவல் வெளியாகி இருந்தது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்தவர் ஜெமினி கணேசன். ஐம்பது வருடமாக திரைத்துறையில இருந்தவர். இருநூறுக்கும் அதிகமான படங்களை நடிச்சிருக்காரு. mgr மற்றும் சிவாஜி போல இல்லாமல் நாடக நடிகராக பயிற்சி பெறாதவர் தான் ஜெமினி கணேசன். தமிழில் மட்டுமல்லாமல் கன்னடா, மலையாளம், தெலுங்கு சினிமாவிலும் ஆர்வம் காட்டி வந்தாரு. நடிப்பால் மட்டும் இல்லாமல் காதல் கதைகளுக்கும் ஜெமினி கணேசன் அவர்கள் கோலிவுட்ல பிரபலமானாரு. முதல்ல அவருக்கு பத்தொன்பது வயதுல அலமேலு என்பவருடன் திருமணம் நடந்தது. அந்த தம்பதிக்கு ரேவதி, கமலா, ஜெயலட்சுமி என்று மூன்று மகள்கள் இருந்தாங்க. அதற்கு பிறகு புஷ்பவல்லியை திருமணம் செய்து கொண்டவருக்கு பாலிவுட் நடிகை ரேகா மற்றும் ராதா என்ற மகள்கள் இருக்காங்க. இதையடுத்துதான் தமிழ் நடிகை சாவித்ரிக்கும் ஜெமினி கணேசனுக்கும் காதல் மலர்ந்தது. இருவரும் திரை வட்டாரங்களிலே நெருக்கமாக வலம் வந்தார்கள். இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தாங்க. இதைத் தொடர்ந்து ஜெமினி கணேசன் சும்மா இருக்காமல் நடிகை ஒருவருடன் உறவில் இருந்தாராம். அந்த நடிகை ராஜஸ்ரீ என கூறப்படுது. இருவரும் வெளிநாடுகளுக்கு ஒன்றாகவே பயணித்தார்களாம். இந்த விஷயம் சாவித்திரிக்கு தெரியவர ஜெமினி கணேசனை விட்டு பிரிந்தாரு. இதைத் தொடர்ந்து எண்பது வயதில் ஜூலியா என்பவரை கல்யாணம் செய்துகிட்டாரு. அவருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக செய்தியாளர்களிடம் இருவருக்குமான உறவினை அறிவித்தாரு. அது அவரோட முதல் மனைவி மகளுக்கு தெரியவர ஜூலியாவிடம் இருந்து ஜெமினி கணேசனை பிரித்து அழைத்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பது அறுபதுகள்ல mgr மற்றும் சிவாஜி கணேசனுக்கு பிறகு முன்னணி நடிகராக இருந்தவர் தான் ஜெமினி கணேசன். mgr மற்றும் sivajiganesan ஆகிய இருவருமே ஆரம்பத்திலிருந்தே நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. ஜெமினி கணேசன் நாடகங்கள் எதுலயும் நடிச்சதில்லை. mgr அவர்கள் நாடகங்களுக்கு பிறகு சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல திரைப்படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கு பிறகுதான் ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படம் மூலம் கதாநாயகனா அறிமுகமானாரு. sivajiganesan அவர்கள் ஆரம்பத்துல நாடகத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா தான் தமிழ் திரையுலகத்துக்குள்ள நுழைந்தாரு. அவர் நடித்த முதல் படத்திலேயே கதாநாயகனா அறிமுகமானாரு. அவரோட அசாத்திய நடிப்பால அனைவரோட மனதையும் வென்றாரு. அதற்கு பிறகு mgr மற்றும் சிவாஜி ஆகிய இருவருக்குமே நிறைய பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. இவங்க இருவருமே அவரவர் பாதையை நோக்கி சென்றாங்க. mgr மற்றும் sivajiganesan அவர்கள் நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு mgr அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு sivajiganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.